இறைவனுக்கு நான் அடிமை என்பதை உணர்வதே பிறப்பினுடைய நோக்கு நான் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் நான் இறைவனின் அடிமை என்பதை நீங்கள் என்று உணர்கிறீர்களோ அதுதான் உங்களுடைய உண்மை எத்தனை பேரால உணர்ந்து கொள்ள முடியும் எல்லாராலையும் உணர முடியும் படிக்கிறவங்களாம் மாட்டேன் இப்போ சைவிஸ் தான் படிச்சுன்னா உணர்ந்துருவா என்ன உணரமாட்டான் படித்தாலாம் உணர முடியாது அவன் உணர்த்தணும் படித்திருந் படிக்காதவனுக்கும் உணர்த்துவான் படித்தவனுக்கு உணர்த்தாமே விட்டு விட்டாலும் விட்டுடுவான் ஏன் அதனால் கற்றாரை ஆண் வேண்டே என்ன படித்து போட்டு உணராமல் இருக்கவன் இருப்பான் ஐயா அந்த ஆள் நமக்கு வேண்டாம் அப்படின்றார் கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவர் உணர்த்தில் உணர்வேன் அவர் உணர்த்தணும் அது அமந்தால் உணர்த்துவான் யாரும் இங்கே சிபாரிசு செய்ய இயல ஐயா ரொம்ப நல்லவருங்க அவர் ரொம்ப எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் கொஞ்சம் உணர்த்துங்களேன் சாமி அப்படின்னு நம்ம ஒரு சிபாரிசு கடிதம் கொடுத்தா செல்லுமா என்ன கேட்டால் செல்லாது தம்பி செல்லாது ஏன் அந்தந்த உயிர் செய்த பாப புண்ணியத்துக்கு ஏற்பத்தான் உணர்த்துவான் நீங்கள் புண்ணியத்தை செய்து கொண்டே இருந்தால் ஒரு நாள் உணர்த்துவான் நீங்கள் புண்ணியத்தின் பக்கமே போகுதுன்னு வச்சுக்கோங்க ஒருபோதும் உணர்த்த மாட்டேன்